இந்து மரபில் ஒருவர் மரணமடைந்த பிறகு அவரின் உடலை ஒருபோதும் தனியாக விடக்கூடாது என்று கூறப்படுகிறது. இதற்கு பின்னால் ஆன்மீக, சக்தி மற்றும் பாரம்பரிய காரணங்கள் உள்ளன. மரணம் நிகழும் அந்த நேரத்தில் உயிர் உடலை விட்டு வெளியேறும் நிலையில் இருக்கும். அந்த இடைநிலையான நேரத்தில் ஆவி மிக நுண்ணியதும் அதிர்வுகளுக்கு ஆளாகக்கூடியதுமாகும். அப்போது உடல் தனியாக இருந்தால் ஓய்ஆர் நெகட்டிவ் சக்திகள், அசுர சக்திகள் அல்லது பேய் போன்ற நுண்ணுயிர்கள் உடலின் அருகில் செல்லக்கூடும் என கருதப்படுகிறது. உடல் அருகில் குடும்பத்தினர் இருப்பது அந்த ஆவிக்கு அமைதியையும் பாதுகாப்பையும் வழங்கும் என நம்பப்படுகிறது. மேலும் மரணத்துக்குப் பின்னரும் சில நிமிடங்கள் உடலில் சுவாசம் மிக மெதுவாக இருக்கலாம். இதை தவறாக புரிந்து உடலை தனியாக விட்டால் தேவையான கவனம் கிடைக்காமல் போகும் அபாயமும் உண்டு. போகப்போக உடல் மெதுவாக குளிரத் தொடங்கும். இந்நேரத்தில் மெழுகுவர்த்தி, தீபம் அல்லது இறை நாமஸ்மரணத்தை சொல்லுவதால் சூழல் புனிதமாக இருக்கும். அதனால் தீய சக்திகள் நெருங்காது என்ற நம்பிக்கை உள்ளது. மேலும் சமூக ரீதியாகவும் ஒருவர் இழந்த நேரத்தில் குடும்பத்தினருக்கு துணை நிற்கவும், அவர்களை தனிமையில் விடக்கூடாது என்பதற்கும் இது ஒரு அடையாளம். இதனால் உடலை தனியாக விடுவது துரதிருஷ்டமாக கருதப்படுகிறது.